Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. உங்களுக்கு ஆஃபீஸ்ல இருக்கும்போது ஹிந்தி பேசணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஆஃபீஸ்ல ஒர்க் ரிலேட்டடா பேசக்கூடியது இல்லைன்னா கொலீக்ஸ் கூட பேசக்கூடியது அப்படின்னு நிறைய சென்டென்சஸ் இன்னைக்கு ஹிந்தி சென்டென்சஸ் கத்துக்க போறோம். அது எல்லாமே உங்களுக்கு தேவைப்படுற மாதிரியா இருக்கும், இல்ல தேவைப்படுற விதத்துல கொஞ்சம் மா- மாற்றங்கள் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. இப்போ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், இந்த ஃபைலை கொஞ்சம் பாருங்க. ஏ ஃபைல் ஜரா தேக்கியே அல்லது ஏ ஃபைல் ஜரா தேக் லீஜியே. ஒரு ஒரு வார்த்தையா சொல்றேன். ஏ அப்படின்னா இந்த, இஸ்னும் சொல்லலாம் ஏன்னும் சொல்லலாம். ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. நீங்க கன்ஃபியூஸ் ஆவீங்கன்னு நினைச்சா எழுதி வச்சிருங்க. இந்த ஃபைல்னு சொல்லணும்னா ஏ ஃபைல்னு சொல்லலாம், இஸ் ஃபைல்னு சொல்லலாம். கொஞ்சம்னா ஜரா, பாருங்க அப்படின்னு சொல்லணும்னா தேக்கியே அப்படிங்கிற வார்த்தையே போதுமானது. தேக் லீஜியே அப்படின்னும் சிலர் சொல்லுவாங்க. இது கொஞ்சம் பேச்சு வழக்கா இருக்கும் தேக் லீஜியே அப்படின்னு சொல்றது. இது வேணாலும் தெரிஞ்சுக்கலாம், இல்ல தேக்கியே வேணாலும் எழுதிக்கலாம். ஏ ஃபைல் ஜரா தேக் லீஜியே, ஏ ஃபைல் ஜரா தேக் லீஜியே. அடுத்த சென்டென்ஸ், இந்த வேலையை இன்னைக்கே செய்யணும். இந்த வேலையை இன்னைக்கே செய்யணும் அப்படின்னு சொல்லணும்னா ஏ காம் ஆஜ் he Karna hey. A com இந்த வேலைய, ஆஜ் ஹி கர்னா ஹே இன்னைக்கே செய்யணும். ஏ காம்னா இந்த வேலை, ஆஜ்னா இன்று, ஆஜ் ஹி எதுக்கு போட்டிருக்கோம்னா இன்னைக்கே அப்படின்னு அழுத்தம் கொடுக்கறதுக்காக ஹி போட்டிருக்கோம். கர்னா ஹே அப்படின்னா செய்யணும். ஏ காம் ஆஜ் he Karna ஹே. அடுத்தது சீக்கிரம் செய்யவும், சீக்கிரம் செய்யி அப்படின்னு சொல்லணும்னா இல்ல செய்யுங்கன்னு சொல்லணும்னா ஜல்தி கர் தீஜியே. ஜல்தி கர் தீஜியே. ஜல்தினா சீக்கிரம். இந்த இடத்துல செய்யுங்க செய்யவும் அப்படின்னு சொல்லும்போது கீஜியேங்கிற வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணாலும் போதுமானது. ஜல்தி கீஜியே அப்படின்னு சொன்னாலும் போதுமானது. இது அதை விட ஒரு படி மேல, இது நல்லா இருக்கும். ஜல்தி கர் தீஜியே, பண்ணி கொடுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கும். பண்ணுங்கன்றதான் பண்ணிடுங்க, பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். ஜல்தி கர் தீஜியே, ஜல்தி கர் தீஜியே. கீஜியேனாலும் கர் தீஜியேனாலும் பண்ணுங்க செய்யுங்க அப்படிங்கறத அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ், ரிப்போர்ட் செய்தாகிற்றா, அதாவது ரிப்போர்ட் வந்து செஞ்சு முடிச்சாச்சா அப்படின்னு கேட்கணும்னா ரிப்போர்ட் பனாலியா கியா.
ரிப்போர்ட் பனா லியா கியா? சரி, இதுக்கு முன்னாடி வார்த்தையிலும் சேர்த்து தான் வந்தது. அங்க நீங்க கர் சொன்னீங்க, இங்க நீங்க பனா சொல்றீங்களே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, வேலையை செய்வது, சீக்கிரம் செய்வது, இந்த மாதிரி வார்த்தைகளுக்கெல்லாம் கர் யூஸ் பண்ணுங்க. வேலையை செய்வது இல்லைன்னா ஆஹ் முடிப்பது, கதம் கர், ஸ்டார்ட் பண்றது, ஷுரு கர், இந்த மாதிரி செய்வதுன்னு வர இடத்துல ஜென்ரலாவே கரு தான் வரும். ஆனா ஒரு விஷயத்த உருவாக்கி செய்யறோம் இல்லையா? இப்போ ரிப்போர்ட் அப்படிங்கிறது நம்மளே செஞ்சு அதை உருவாக்குறோம், நாமளே அதை எழுதி ஃபுல் ரிப்போர்ட்டையும் உருவாக்கணும். அப்படி உருவாக்குதல் அப்படிங்கிற அர்த்தத்துல வந்ததுன்னா பனாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுங்க. ரிப்போர்ட் பனாலியா கியா? பனானா செய்தல், பனாலியா அப்படின்னா செஞ்சாச்சா, உருவாக்கியாச்சா அப்படின்னு சொல்றது. இது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ப்ரிப்பேர் பண்ற வார்த்தைக்கு ஒரு சரியான வார்த்தை தான் பனா. ப்ரிப்பேர் அல்லது மேக் அப்படின்னு சொல்லணும்னா பனாங்கிற வார்த்தை தான் இருக்கு. அப்போ ப்ரிப்பேர் பண்ணியாச்சா இல்ல மேக் பண்ணியாச்சா அப்படின்னு கேட்கணும்னா பனாலியா கியா, பனாலியா கியா அப்படின்னு கேட்கணும். இந்த ரிப்போர்ட்டா இருக்கலாம் இந்த இடத்துல, இல்ல பிரசன்டேஷனா இருக்கலாம், எதெல்லாம் நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்களோ அங்கெல்லாம் பனாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், பாஸ் உன்னைய கூப்பிட்டுருக்காரு, எதுக்குன்னு தெரியல, பாஸ் உன்னைய கூப்பிட்டுருக்காரு, இந்த மாதிரி சொல்லணும்னா பாஸ் நே துஜே புலாயா ஹே, பாஸ் நே துஜே புலாயா ஹே. இந்த இடத்துல பாஸ்ட் டென்ஸ்ல பேசுறதுனால நம்ம பாஸ் அப்படிங்கிற வார்த்தை கூட நே போடணும். பாஸ் நே துஜே, துஜேனா உன்னை, புலாயா ஹே கூப்பிட்டிருக்காரு, புலா அப்படின்னா கூப்பிடுதல், புலாயா ஹே அப்படின்னா கூப்பிட்டு இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், இதை டைப் பண்ணி தாங்க, இதை டைப் பண்ணி தரவும் அப்படின்னு சொல்லணும்னா இசே டைப் கர்கே தேதோ, இசே டைப் கர்கே தேதோ. இதை அப்படின்னா இசே. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல இந்த அப்படின்னா இஸ்ன்னு எழுதிக்கங்கன்னு சொல்லியிருந்திருப்பேன், அப்படி இல்லைன்னா ஏன்னு எழுதிக்கங்கன்னு சொல்லியிருந்திருப்பேன். இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் தான் பிரச்சனையாவே இருக்கு நிறைய பேருக்கு. இந்தக்கு என்ன சொல்லணும், இதைக்கு என்ன சொல்லணும்னு தெரியாம. அதனால பெட்டர் எழுதி வச்சுட்டீங்க அப்படின்னா படிக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் ரொம்ப வசதியா இருக்கும். இதை அப்படின்னா இசே, டைப் பண்ணி கொடு அப்படின்னா டைப் கற்கே தேதோ. அப்ப கற்கே தேதோனா என்ன அர்த்தம்? பண்ணி கொடு. டைப் கற்கே தேதோ, டைப் பண்ணி கொடு. இந்த இடத்துல தேதோன்ற இடத்துல ரொம்ப கேஷுவலான டாக்கா இருக்கு. மேபி உங்க ஆபீஸ்ல இருக்கிற கூட வேலை செய்யற கொலீக் கிட்ட கேட்டுற கேட்கிற மாதிரி இருக்கு இது. ஆஹ் மரியாதையை கேட்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கற்கே தீஜியேன்னு மாத்திருங்க. இசே டைப் கற்கே தீஜியே, தேதோவை என்னன்னு மாத்திரணும், தீஜியேன்னு மாத்திரணும். இசே டைப் கற்கே தேதோ இல்லைனா இசே டைப் கற்கே தீஜியே.
நெக்ஸ்ட் சென்டென்ஸ், அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா அப்புறம் என்ன செய்யணும்? ஃபிர் கியா கர்னா ஹே. ஃபிர் கியா கர்னா ஹே. ஃபிர்னா அப்புறம், கியானா என்ன, கர்னா ஹே அப்படின்னா செய்யணும். ஃபிர் கியா கர்னா ஹே. பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரி செய்யின்ற வார்த்தைக்கு பெரும்பாலும் கரு தான் வரும். பனாங்கிறது உருவாக்குற அர்த்தத்துல வந்தா பனா யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிர் கியா கர்னா ஹே, அப்புறம் என்ன பண்ணணும். மீட்டிங் எத்தனை மணிக்கு இருக்கு? மீட்டிங் கித்னே பஜே ஹே. மீட்டிங் கித்னே பஜே ஹே. சாரி, இந்த இடத்துல கித்னேவுடைய ஹிந்தி எழுத்துக்கள் தப்பா இருக்கு. நான் சரியான ஸ்பெல்லிங்கை உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க அதுல செக் பண்ணிக்கோங்க. மீட்டிங் எத்தனை மணிக்கு இருக்கு? மீட்டிங் கித்னே பஜே ஹே. சரியா பத்து மணிக்கு மீட்டிங் ரூம் வாங்க அப்படின்னு சொல்லணும். டீக் தஸ் பஜே, சரியா பத்து மணி அப்படின்னு சொல்லணும்னா டீக் தஸ் பஜே மீட்டிங் ரூம் ஆயியே. டீக் தஸ் பஜே மீட்டிங் ரூம் ஆயியே. டீக்னா ப சரியாக, தஸ் பஜேனா பத்து மணிக்கு, மீட்டிங் ரூம் ஆயியேனா மீட்டிங் ரூம் வாங்க, வாங்கன்னு சொல்றதுதான் ஆயியே. மீட்டிங் தொடங்கிருச்சா, ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு கேட்கணும்னா மீட்டிங் ஷுரு ஹோ கயி கியா. மீட்டிங் ஷுரு ஹோ கயி கியா. ஷுருனா ஆரம்பம், ஹோ கயின்னா ஆகிடுச்சு. ஹோ கயா, ஹோ கயி இது எல்லாமே ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம். ஷுரு ஹோ கயா, ஷுரு ஹோ கயி அப்படின்னா ஆரம்பம் ஆகிவிட்டது, ஆரம்பம் ஆகிவிட்டதுன்னு சொல்றதா. இங்க ஏன் கயா போடாம கயி போட்டிருக்கீங்கன்னு கேட்டா, மீட்டிங் அப்படிங்கிற வார்த்தையை ஹிந்தியை பொறுத்தவரையிலும் ஒரு பெண் பாலா எடுத்துப்பாங்க. அதனால நம்ம என்ன பண்றோம், ஹோ கயின்னு போடுறோம். மீட்டிங் ஷுரு ஹோ கயி அப்படின்னா மீட்டிங் தொடங்கி விட்டது அப்படின்னே இருக்கும். ஒரு கியாவை சேர்த்துட்டீங்கன்னா மீட்டிங் தொடங்கி விட்டதா, மீட்டிங் ஷுரு ஹோ கயி கியா, மீட்டிங் ஷுரு ஹோ கயி கியா. நேற்றைய மீட்டிங்ல என்ன நடந்துச்சு, நேத்து மீட்டிங்ல என்ன நடந்தது? கல் கி மீட்டிங் மே கியா ஹுவா. கல் கி மீட்டிங் மே கியா ஹுவா. கல்னா நேத்து, கல் கி மீட்டிங் அப்படின்னா நேற்றையுடைய மீட்டிங், நேற்றைக்கான மீட்டிங். மே போடுறதுனால மீட்டிங்ல, கல் கி மீட்டிங் மே நேற்று உடைய மீட்டிங்ல கியா ஹுவா என்ன நடந்துச்சு? கல் கி மீட்டிங் மே கியா ஹுவா. அடுத்த சென்டென்ஸ், இது முக்கியமான வேலை. ये जरूरी काम है. ये இது, ஜரூரி, ஜரூரி தான் பொதுவாவே முக்கியமானக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காமன் வேர்டா இருக்கு. மித்தபடி இந்த முக்கிய இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் பேச்சு வழக்குல குறைஞ்சு போயிருச்சு. இந்த ஜரூரிங்கிற வார்த்தை கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஏ ஜரூரி காம் ஹே அப்படின்னா இது முக்கியமான வேலை. அடுத்தது ஃபர்ஸ்ட் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லணும்னா பேலே இசே கர் தீஜியே.
பெஹலே இசே கர் தீஜியே. முதல்ல அப்படின்னா பெஹலே, இசே கர் தீஜியே அப்படின்னா இத செய்யுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கீஜியனும் சொல்லலாம் செய்யுங்கன்றதுக்கு, கர்தீஜியனும் சொல்லலாம். உங்களுடைய விருப்பம் தான். இசே கர்தீஜியனும் சொல்லலாம், இசே கீஜியனும் சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், இதை ஸ்கேன் பண்ணி மெயில் பண்ணுங்க. இதை ஸ்கேன் செய்து மெயில் செய்யவும் அப்படின்னு சொல்லணும்னா இசே ஸ்கேன் கர்கே மெயில் கரோ. இசே இத ஸ்கேன் கர்கே ஸ்கேன் பண்ணி மெயில் கரோ மெயில் பண்ணுங்க. இந்த இடத்துல கரோ வந்து கொஞ்சம் கேஷுவலா பேசும்போது ஓகே, அதுல கொஞ்சம் மரியாதை இருக்கிற மாதிரி தான். ஆனாலும் ரொம்ப பெரியவங்க கிட்ட பேசுறீங்க, அஃபிஷியலி ஒரு ஹையர் அஃபிஷியல்கிட்ட பேசுறீங்க அப்படின்னா கீஜியே மாத்திக்கங்க. மேல் கீஜியே. இசே ஸ்கேன் கர்கே மேல் கீஜியே. நெக்ஸ்ட் ஒன், எல்லாருக்கும் இதை மெயில்ல அனுப்பவும், அனுப்பிருங்க அப்படின்னு சொல்லணும்னா சப்கோ எல்லாருக்கும், இசே இத மேல் மே பேஜோ மெயில்ல அனுப்பிடு. சப்கோ இசே மேல் மே பேஜோ. இல்ல எனக்கு ஃபுல் மரியாதையா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்கோ இசே மேல் மே பேஜியே. பேஜியே இது ரொம்ப மரியாதையா இருக்கும், அனுப்புங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். சப்கோ அப்படின்னா எல்லாத்துக்கும், இசேனா இதை, மேல் மே பேஜியே அப்படின்னா மெயில்ல அனுப்பிடுங்க. சப்கோ இசே மேல் மே பேஜியே. நெக்ஸ்ட் ஒன், ரிப்போர்ட் ரெடியா இருக்கு காட்டட்டுமா அப்படின்னு கேட்கணும்னா ரிப்போர்ட் தயார் ஹே திகாதும். ரிப்போர்ட் தயார் ஹே, ரிப்போர்ட் தயாரா இருக்கு. நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவோம்? தயாரா இருக்குன்னு சொல்லுவோம். ஹிந்தியில என்ன சொல்றாங்க? தயார் ஹே அப்படின்னு சொல்றாங்க. ரிப்போர்ட் தயார் ஹே, ரிப்போர்ட் தயாரா இருக்கு. ரிப்போர்ட் தயார் ஹே காட்டட்டுமா? திகாதும், திகாதும், திகா அப்படின்னா காட்டுவது, திகாதும் அப்படின்னா காட்டவா அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நாளைக்கு லீவ் எடுக்கணும். கல் சுட்டி லேனி ஹே. கல் நாளைக்கு, சுட்டி லீவ் அதாவது விடுமுறைனோ இல்ல நம்ம எடுக்கக்கூடிய ஹாலிடேவா இருந்தாலும் லீவா இருந்தாலும் சுட்டி தான் வார்த்தை. லேனி ஹே அப்படின்னா எடுக்கணும். லேனி ஹே, கல் சுட்டி லேனி ஹே. யாரிடம் கேட்பது? யார்கிட்ட கேட்கணும்? ஒரு ஆபீஸ்க்கு புதுசா வந்தவங்க நாளைக்கு லீவ் எடுக்கணும், யார்கிட்ட கேட்கறது அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இல்ல நீங்க வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். கல் சுட்டி லேனி ஹே, கிஸ்ஸே பூச்னா ஹே. கிஸ்ஸே பூச்னா ஹே, கிஸ்ஸேனா யாரிடம், பூச்னா ஹேனா கேட்கணும். கிஸ்ஸே பூச்னா ஹே. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், ஏதாவது உதவி தேவைப்பட்டால் சொல்லவும். ஏதாவது உதவி வேணும்னா சொல்லு இல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லணும்னா கோயி மதத் சையே தோ பத்தாவோ. கோயி மதத் சையே தோ பத்தாவோ.
கோயின்னா ஏதாவது, மதத்னா உதவி, சையே தோ அப்படின்னா வேண்டும் என்றால், பத்தாவோ அல்லது பத்தாயியேன்னு சொன்னா சொல்லுங்கன்னு அர்த்தம். சொல்லுன்னு சொல்லணும்னா பத்தாவோ, சொல்லுங்கன்னு சொல்லணும்னா பத்தாயியே. கோயி மதத் சையே தோ பத்தாயியே, கோயி மதத் சையே தோ பத்தாயியே. ஒரு ஒரு வார்த்தையை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த வார்த்தை உங்களுக்கு தெரியாம இருக்கோ அதையெல்லாம் எழுதி வைங்க. எழுதி வச்சு ப்ராக்டிஸ் பண்ண பண்ணதான் நல்லா உங்களுக்கு ஃப்ளூவன்சி கிடைக்கும். அடுத்த சென்டென்ஸ், கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு கேட்குறோம்னா தோடா சமய சஹியே, தோடா டைம் சஹியே. பொதுவாகவே இந்த சமயங்கிற வார்த்தையை தான் வந்து ஹிந்தி ஹிந்தியில நேரத்துக்கான வார்த்தை. ஆனா அது பெருசா யூஸ் பண்ணிக்கிறதே இல்லை. எல்லாருமே இங்கிலீஷ் வேர்டான டைமையே யூஸ் பண்ணிக்கிறாங்க. தோடா டைம் செய்யே அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் டைம் வேணும்னு அர்த்தம். இதை நீங்க அழகா யூஸ் பண்ணிக்கலாம், தோடா டைம் செய்யே. நெக்ஸ்ட், நான் சாயங்காலத்துக்குள்ள அனுப்புறேன் அப்படின்னு சொல்லணும்னா ஷாம் தக் பேஜ் தூங்கி. மே ஷாம் தக் பேஜ் தூங்கி. மேனா நான், ஷாம் தக் அப்படின்னா சாயங்காலத்துக்குள்ள. அந்த உள்ளன்னு சொல்றோம் இல்லையா, அப்ப தக்கு யூஸ் பண்ணணும். ஷாம்னா என்னது? சாயங்காலம். தக்குனா உள்ள. ஷாம் தக் அப்படின்னா சாயங்காலத்துக்குள்ள. பேஜ் அப்படின்னா அனுப்புவது. பேஜ் தூங்கி அப்படின்னா அனுப்பிடுவேன் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பெண்பால் உடைய பெர்ஸ்பெக்ஷன்ல இருந்து சொல்லியிருக்கோம். அதாவது ஒரு ஃபீமேல் சொல்றதுன்னா இப்படி சொல்லலாம். ஒரு ஆண் ஒரு மேல் சொல்லணும்னா ஷாம் தக் பேஜ் தூங்கா, பேஜ் தூங்கா அப்படின்னு சொல்லணும். சாயங்காலத்துக்குள்ள அனுப்பிடுவேன் அப்படின்னு ஒரு ஆண் சொல்ற மாதிரி இருக்கும். ஷாம் தக் பேஜ் தூங்கா, ஷாம் தக் பேஜ் தூங்கி. அடுத்த சென்டென்ஸ், நாளைக்குள்ள இந்த வேலை முடிஞ்சிடுமா? நாளைக்குள்ள இந்த வேலை முடிஞ்சிடுமா? ஏ காம் இந்த வேலை, கல் தக் நாளைக்குள்ள, ஹோ பாயேகா கியா செஞ்சிட முடியுமா அப்படிங்கிறது தான், ஆகிர முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த ஹோ பாயேகா கியா. ஏ காம் அப்படின்னா இந்த வேலை, கல் நாளை, தக் வரை உள்ள. அதாவது இந்த தக்குக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு வரைன்ற அர்த்தம் இருக்கு, இதுக்கு முன்னாடி சென்டென்ஸ்ல பார்த்த மாதிரி. ஷாம் தக் அப்படின்னா சாயங்காலத்துக்குள்ள, சாயங்காலம் வரை அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு. அதாவது ஆஹ் இதே தக்குங்கிற வார்த்தை தான், ஸ்பெல்லிங் கூட மாறாது, வரைங்கிற அர்த்தத்திலயும் வரும், உள்ளங்கிற அர்த்தத்திலயும் வரும். ஒரு டைம் சொல்லி அதுக்குள்ளன்னு சொல்லும் போதும் தக் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏ காம் அப்படின்னா இந்த வேலை, கல் தக் அப்படின்னா நாளைக்குள்ள, ஹோ பாயேகா கியா, ஹோ பாயேகா கியா அப்படின்னா ஆகிடுமா, ஆஹ் இந்த வேலை முடிஞ்சிடுமா அப்படின்னு கேக்குறதுதான் ஹோ பாயேகா கியா அப்படின்னு அர்த்தம். இந்த ஹோ பாயேகாலாம் நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப நல்லா ஹிந்தி பேசுற மாதிரி காமிச்சுக்கலாம். இந்த மாதிரி சென்டென்ஸ்லாம் நீங்க மனப்பாடம் கூட பண்ணி வச்சுக்கலாம். காம் ஹோ பாயேகா, ஆ பாயேகா இப்படிலாம் சொல்லலாம். ஹோ பாயேகானா ஆயிடுமா, ஆ பாயேகா அப்படின்னா வர முடியுமான்னு அர்த்தம், ஜா பாயேகா அப்படின்னா போக முடிஞ்சிருமா அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி வேர்ப்ஸ் வந்து பாயேகா கூட போட்டு நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க.
ஒருத்தர் நல்ல வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்கள அப்ரிஷியேட் பண்ற விதத்துல இந்த சென்டென்ஸ் சொல்லுவோமா? நீங்க நல்லா வேலை செஞ்சிருக்கீங்க, நீங்க நல்லா வேலை செஞ்சிட்டீங்க அப்படின்னு. இதுக்கு எப்படி சொல்றது? அச்சே காம் கியே ஆப்னே. இல்லைன்னா அந்த ஆப்னேவை ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே போட்டுக்கோங்க. ஆப்னே அச்சே காம் கியே. ஆப்னே அப்படின்னா நீங்க, அச்சே காம் அப்படின்னா நல்ல வேலை, கியே அப்படின்னா செஞ்சிருக்கீங்க. ஆப்னே அச்சே காம் கியே, நீங்க நல்லா வேலை செஞ்சிருக்கீங்க. ஆப்னே அச்சே காம் கியே. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், உங்களுக்கு சம்பளம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கணும்னா ஆப்கி சேலரி ஆகை கியா. ஆப்கி சேலரி. இப்போ சேலரிக்கு பகார்னு ஒரு வார்த்தை இருக்கு, வேதன்னு ஒரு வார்த்தை இருக்கு. பட் ஜென்ரலி சேலரியே சேலரினே சொல்லிக்கிறாங்க. ஆஃபீஸ்ன்னு வரும்போது பெரிய ஹிந்தி வார்த்தைகள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. அதனால நானும் அதே எழுதியிருக்கேன். ஆப்கி சேலரி, உங்களுடைய சேலரி, ஆகை கியா, வந்து விட்டதா. இப்போ எப்படி நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை பெண்பால் அப்படின்னு சொன்னோமோ, மீட்டிங் அப்படிங்கிற வார்த்தையை பெண்பால்னு சொன்னோமோ, அதே மாதிரி சம்பளத்துக்கான வார்த்தைகள் எல்லாமே பெண்பால் தான். அதனாலதான் ஆகையா சொல்லல, ஆகையி சொல்லியிருக்கோம். ஆப்கி சேலரி ஆகை கியா, உங்களோட சேலரி வந்துருச்சா அப்படின்னு கேட்டிருக்கோம். இந்த முறை சம்பளம் தாமதமாக வந்துவிட்டது. Is bar salary there சே ஆயி ஹே. இந்த வாட்டி சேலரி லேட்டா வந்திருக்கு. Is bar salary there say ஆயி ஹே. Is பார்னா இந்த முறை, சேலரிக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டாச்சு. வேணும்னா வேதன் யூஸ் பண்ணிக்கோங்க. தேர் சே தாமதமாக, ஐ ஹே அப்படின்னா வந்திருக்கிறது. தேர் சேனா ரொம்ப லேட்டா. Is bar salary there say ஆயி ஹே. நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். லக்தா ஹே கல் ஆயேகி. லக்தா ஹே, லக்தா ஹேனா நினைக்கிறேன்னு சொல்றது. கல்னா நாளை, ஆயேகி அப்படின்னா வரும். நினைக்கிறேன் நாளைக்கு வரும்னு. இப்படிதான் அவங்க மாத்திப்பாங்க. ஏன்னா நம்ம எப்படி சொல்லுவோம், நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க எப்படி சொல்லுவாங்க, நினைக்கிறேன்றத ஃபர்ஸ்ட் போட்டுருவாங்க எப்பவுமே. நாளைக்கு வரும்னு அடுத்து போடுவாங்க. சோ நினைக்கிறேன்றதுக்கு லக்தா ஹே. யாரு சொன்னாலும் லக்தா ஹே தான். ஆண் சொன்னாலும் பெண் சொன்னாலும், பெண் சொல்றதுனால லக்தி ஹேன்னு மாத்துறேன் அப்படி தேவையில்லை. லக்தா ஹே மட்டுமே போதும். லக்தா ஹே கல் ஆயேகி, நினைக்கிறேன் நாளைக்கு வரும்னு இப்படிங்கிறத சொல்லியாச்சு. ஸோ அவ்வளோதாங்க. இதுல உங்களுக்கு இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட வாக்கியங்கள் கிடைச்சிருந்திருக்கும். நீங்க ஹிந்தி கத்துட்டு இருக்கீங்க, ஆஃபீஸ்ல போய் எனக்கு பேச வேண்டியது இருக்கு அப்படின்னா கட்டாயமா இந்த சென்டென்சஸ்ல ஏதாவது ஒரு அஞ்சு சென்டென்ஸாவது உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்பட்டிருக்கும். உங்களுக்கு தேவைப்படுற வாக்கியங்கள் எல்லாத்தையும் பிரிச்சு வச்சுக்கோங்க, பிரிச்சு எழுதிக்கோங்க, சொல்லி சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு அஞ்சு வார்த்தையா இருந்தாலும் அஞ்சு வாக்கியமா இருந்தாலும் எங்கேயாவது போய் யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ண பண்ணதான் உங்களுக்கான கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும், ஃப்ளூயன்சி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தில பேசணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்மளோட TAKKUNU HINDI சேனலை தெரியப்படுத்துங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.